இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கு. ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Thalapathy 62 படத்தோட ஒரு புது அப்டேட்ஸ் தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் முருகதாஸ் படம் என்றாலே ரசிகர்களுக்கு மிகவும் ஸ்பெஷல் தான். படத்திற்கான படப்பிடிப்பு கூட சமீபத்தில் தொடங்கப்பட்டு விட்டது. இந்நிலையில் விஜய் 62 படத்தின் எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாந்த் ஒரு பேட்டியில் கூறியிருப்பதாவது, முருகதாஸ் படத்தில் எப்போதும் ஏதாவது ஒரு கருத்து இருக்கும், மக்கள் பிரச்சனைகளை எடுத்துரைக்கும் கதையாக இருக்கும். இப்படமும் அப்படி ஒரு பிரச்சனையை பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாந்த் அவர்கள் கூறியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இன்னொரு ஃபோட்டோ சதீஷ் அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் கூட பிளேன்ல இருக்க மாதிரி. மேலும் சதீஷ் அவர்கள் Thalapathy 62 படத்தில் புதிதாக இணைஞ்சிருக்கிறதா ஒரு தகவலும் பரவி வருது. அது மட்டும் இல்லாமல் படத்தோட ஷூட்டிங்காக மொத்த யூனிட்டும் பூனே சென்றுள்ளதாகவும் ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் பரவி வருது. அந்த பூனே செல்லும் போது சதீஷோட போன போட்டோ தான் சதீஷ் அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. மேலும் நடிகர் சதீஷ் அவர்கள் இதுக்கு முன்னாடி இதே முருகதாஸ் விஜய் கூட்டணியில கத்தி படத்துல காமெடியனா நடிச்சிருப்பாரு. தற்போது இரண்டாவது முறையா நம்ம தளபதி கூட சதீஷ் அவர்கள் சேர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல யோகி பாபு அவர்கள் காமெடியனா கமிட்டா இருக்கிறதாவும் ஒரு தகவல் பரவி வந்தது. மேலும் அது மட்டும் இல்லாம படத்திற்காக கிளாஷியான தோற்றத்தில் போட்டோ ஷூட் எடுத்திருந்தாரு நம்ம தளபதி விஜய் அவர்கள். அது இணையதளத்துல வைரலும் ஆனது. அதன் பிறகு முதல் நாள் ஷூட்டிங்கின் போது விஜயின் காதில் கடுக்கன் இருந்ததை பார்த்த ரசிகர்கள் தளபதியின் லுக்கை பாராட்டி வந்தனர். இந்த நிலையில் தற்போது விஜயின் நியூ லுக் ஒன்று வெளியாகி வைரலாகி வருகிறது. இதை பார்த்த தளபதி ரசிகர்கள் இளமையான தளபதியை பார்ப்பது போல் உள்ளது என்று கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் அந்த லுக் வந்து Thalapathy 62 படத்தோட அஃபிஷியல் லுக் இல்லைங்க. ஆனால் அது வந்து தளபதி ஃபேன்ஸ் ஒருத்தர் கிரியேட் பண்ண லுக்கு. அந்த லுக்கோட செம்மையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் அந்த தளபதி ஃபேனை பாராட்டி வராங்க. மேலும் தளபதி 62ல சதீஷ் அவர்கள் இணைஞ்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கத்தி படத்தில் சதீஷோட காமெடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.